எளிமீன் வெளிமீன் குறிசாறு முறை ஆயிராவது மீன் சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாதுளை. மாதுளை வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா அசலாகுது திருப்பூர் மார்க்கெட் ரேட்டில். இது வந்து ஏ ஒன் மாதுளைன்னு சொல்லுவாங்க. மாதுளை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மாதுளை ஜூஸு மாதுளை ஜூஸ் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாட்டு சர்க்கரை பால் இது மாதிரி ஊற்றி போடுவாங்க. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கடையில் சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாம்பழம். மாம்பழம் இந்த மாம்பழம் வந்து வங்கனப்பள்ளி மாம்பழம்னு சொல்லுவாங்க. ஒன் கிலோ வந்து எண்பத்தஞ்சு ரூபா, எயிட்டி ஃபைவ் ருபீஸ் கேஜி இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட்டில். மாதுளை ப்ரோனோகிரானட் வந்து ப்ரோமோகிரானட் வந்து இன்றைக்கி வந்து ஒன் கேஜி வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ். இங்கிலீஷ்லேயே உடனே சொல்ல சொன்னாங்க, அதனால் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆப்பிள். ஆப்பிள் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ வந்து இரநூறுவா அசலாகும். ஹோல்சேல் ரேட்டு இரநூறுவா. இது வந்து இம்போர்ட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. ஒரு பாக்ஸில் பதினஞ்சு கிலோலேருந்து பதினெட்டு கிலோலேருந்து இருபது கிலோ வரைக்கும் இந்த ஒரு பாக்ஸ் வரும் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது திராட்சை. திராட்சை வந்து மகாராஷ்டிரா அதிகமாக வரக்கூடியது. மகாராஷ்டிரா, கர்நாடகா இது ரெண்டு ஊர்லேருந்து மாநிலத்துலேருந்து அதிகமாக வரும். இந்த திராட்சை வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பத்து kilo box. One K G ninety five rupees. ஒரு கிலோ வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா நமக்கு அசலாகும் ஹோல்சேல் ரேட்டு. இப்போ வர திராட்சை ரொம்ப இனிப்பாக இருக்குது. மஞ்சள் கலரில் இந்த மாதிரி மஞ்சள் கலர் இருந்துச்சுன்னா அந்த திராட்சை ரொம்ப இனிப்பாக இருக்கும், தித்திப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இம்போர்ட்டட் ஆரஞ்சு, சிட்ரஸ் ஆரஞ்சுன்னு வியாபாரி சொல்லுவாங்க. இந்த ஆரஞ்சு வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து நூற்றி பத்து ரூபா வரைக்கும் நமக்கு அசலாகும். ஒன் ஒன் டென் அசலாகும் ஆரஞ்சு, இம்போர்ட்டட் ஆரஞ்சு. இது வந்து ஒரு பாக்ஸாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா திருப்பூர் மார்க்கெட் ரேட்டு. ஆரஞ்சு இந்த ஆரஞ்சு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, குவாலிட்டியாக இருந்துச்சு. சில ஆரஞ்சுலாம் இந்த ஆரஞ்சு வெளிநாட்டு ஆரஞ்சாக வரப்போ கொஞ்சம் அழுகி போன மாதிரி ஒன்று ரெண்டு வரும். ஆனால் இந்த பாக்ஸ் இன்றைக்கி வந்த பாக்ஸ் சூப்பராக இருந்துச்சு மார்க்கெட்டில். ஏன்னா ஸ்டோரேஜ் வச்சு தான் வரும் வெளிநாட்டிலேருந்து வர்றப்ப, அதனால் ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் கொஞ்சம் அழுகி போயிடும். ஆனால் இங்கே இந்த ஆரஞ்சு சூப்பராக இருந்துச்சு. நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து சாத்துக்குடி. சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இந்த மார்க்கெட் ரேட்டு திருப்பூரில் எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போச்சு. கர்நாடகாலேருந்து அப்படியே கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூருக்கும் கோயம்புத்தூர்லேருந்து அப்படியே திருப்பூருக்கு வரும் இந்த சாத்துக்குடி.
நமது மாரியம்மனுக்கு முடி காணிக்கை செலுத்த விரும்பும் பக்த கோடிகள் விழா பந்தலில் வந்து முடி காணிக்கை செலுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சில பேர் அப்படியே டைரெக்டாக
முடி எடுப்பவர் ஒரு மணி வரை
ஆந்திராலேருந்தே கோயம்புத்தூருக்கு எடுப்பாங்க. அப்படியே இது ஆந்திராவில் அதிகமாக விளையக்கூடியது இந்த சாத்துக்குடி.
இருப்பார் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆந்திரா மாநிலத்துலேருந்து அப்படியே டைரெக்டாக கோயம்புத்தூர் மார்க்கெட் வரும்.
ஒரு மணிக்குள் வந்து முடி காணிக்கை செலுத்திக் கொள்ளுமாறு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகாராஷ்டிரா ஆரஞ்சு. ஆரஞ்சை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா தான் நல்லா ஃபேமஸான ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு நாட்டு ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆரஞ்சு ஒரு மூணு ஆரஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு ஒரு சித்தா டாக்டர் கூட சொல்லியிருப்பாங்க ஒரு வீடியோவில். அது நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ஆரஞ்சு இந்த ஆரஞ்சு தான். இந்த ஆரஞ்சு இப்போ சீசன் முடிய போகுது. அனைவருக்கும் நன்றி.